வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குமரஞ்சேரி குமாரசுவாமி முருகர் கோவிலுக்கு போகிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதை பற்றின வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் லாங் வீடியோவில். நாங்கள் வந்து ஆறு வாரத்துக்கு முன்னாடி வந்து இந்த கோ இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சரி இங்கே போய் வேண்டிப்போம், ஆறு வாரம் தொடர்ந்து வரதா வேண்டிப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து மொதல் வாரத்தை ஆரம்பித்தோம். அன்னி அன்னியோட வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதுலேருந்து தொடர்ந்து வர ஆறு வாரத்தையும் நாங்கள் வந்து முடிக்கிறதா வந்து வேண்டிக்கிட்டோம். இந்த ஆறு வாரத்தை ஒன்றும் நாங்கள் ஒன்றும் சாதாரணமாக முடிச்சிடலங்க. ரொம்பவே நிறைய தடைகள், நிறைய சோதனைகள் அந்த முருகர் எங்களுக்கு கொடுத்தாரு. அதையும் தாண்டி நாங்கள் இதை முடிச்சு தான் ஆகணும், நீ தான் முருகா துணை இருக்கணும்னு சொல்லி அந்த முருகனை துணைக்கு வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து நல்லபடியாக இந்த ஆறு வாரத்தையும் மு முடிக்க போகிறோம். குடும்பத்தோடு எல்லாரும் இப்போ அதுக்காக தான் வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு இருந்தோம். மொதல் வாரம் நாங்கள் போகும்போது இந்த குமரஞ்சேரி வந்து ரொம்பவே அழகான ஒரு கிராமங்க. சுற்றி வயல்வெளி எல்லாமே இருக்கும். நாங்கள் மொதல் வாரம் போகும்போது இது பச்சை பசேல்னு இருக்கும். ஆனால் இப்போ வந்து நிறைய அறுவடை அறுப்பு எல்லாமே முடிஞ்சு கொஞ்சம் பாதி தான் வந்து வயலில் அப்படியே அந்த கதிரெல்லாம் விட்டுருந்தாங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து கோயில் வாசல்லே வந்து வண்டியெல்லாம் விட்டுட்டு அப்படிலாம் போக முடியாதுங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும், கிராமம் சுற்றி. அதனால வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே நீங்கள் வண்டி விட்டுட்டு நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த வாட்டி போகும்போது நிறையவே கடைகள் இருந்ததுங்க. பூ, பழம், மாலை, அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி விளக்கு தட்டு எல்லாமே வந்து நிறையவே இந்த கடையில் வச்சுருந்தாங்க. நாங்களும் ஆளுக்கு ஒரு விளக்கு தட்டு வாங்கி எல்லாருமே வந்து விளக்கு போட்டோம். என் மாமியார் ஆறு வாரமும் தொடர்ந்து என் மாமனாரும் என் மாமியாரும் வராங்க. அவங்க வந்து ஆறு வாரமும் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போட்டுட்டு வராங்க. நான் வந்து முதல் வாரமும் நிறைவு வாரமான ஆறாவது வாரமும் வந்து இதை வந்து செஞ்சுட்டு வந்தேன். ஏன்னா எனக்கு சில மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கிறதுனால என்னால் வந்து எல்லா வாரமும் போக முடியாது. ஆனால் வந்து எங்களுக்காக வந்து அவங்க ரெண்டு பேரும் போய் வந்து வேண்டிக்கிட்டாங்க. நிறைய வேண்டுதல் வச்சுருந்தாங்க. குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க வேண்டிக்கிட்டாங்க. அஞ்சாவது வாரம் அவங்க எனக்காக வேண்டிக்கிட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. அஞ்சாவது வாரம் மு வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே அந்த வேண்டுதலை வந்து அந்த முருகரை எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. எனக்கு இப்போ நினைக்கும் போது கூட மனசு அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்க்குதுங்க. நீங்களும் ஒரு நான் ரொம்ப ஹைப்பாக பேசுகிறேன், ரொம்ப வந்து பில்டப் பண்ணி பேசுகிறேன்னு கூட நீங்கள் சில பேர் நினைப்பீங்க. ஆனால் இது பில்டப் எல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும். சரி, அதனால உங்களுக்கும் வந்து இது நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது இந்த முருகன் கோவிலுக்கு போங்க. போய் உங்கள் நியாயமான கோரிக்கையை மனசார அந்த முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. அந்த முருகரை பார்த்து நீங்கள் வேண்டிக்கும் போது உங்களுக்கே வந்து தெரியும். இந்த வாட்டி நான் வந்து வேண்டிட்டு வெளியில் வர சொல்ல நான் வந்து இந்த முருகர்கிட்ட கேட்டேன், எனக்கு நான் வேண்டினதெல்லாம் நீ வந்து நடத்தி கொடுப்பியா, அதுக்கு வந்து இந்த கோவிலை விட்டு நான் வெளியில் போகிறதுக்குள்ளே எனக்கு ஒரு சாட்சியாக எனக்கு எதனாவது ஒரு பதில் சொல்லிடேன் அப்படின்னு நான் மனசில் நினச்சிக்கிட்டேன். எனக்கு ஒரே ஒரு சிகப்பு பூ என் கைக்கு வந்தால் நான் வந்து நீ நான் கேட்டதை நீ நடத்தி கொடுத்துருவேன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கும், நம்பிக்கையோடு நான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு நம்பி வேண்டிக்கிட்டேன். நான் வெளியில் வரும்போது எனக்கு அந்த முருகரே வந்து ஏதோ சிகப்பு பூ கையில் கொடுத்தா எப்படி இருக்கும், எனக்கு அழகான ஒரு சிகப்பு பூ கஸ்தூரி பூ கொடுத்துருந்தாங்க. அதுதான் நான் நானும் என் பாப்பாவும் தலையில் வச்சுருந்தோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ஆளுக்கு ஒரு கிலோ அளவு லட்டு வாங்கியிருந்தோம். அதே மாதிரி கூட வந்தவங்களும் ஆறு வாரம் முடிச்சிருந்தாங்க. அவங்க வந்து சுண்டல் பிரசாதம் வீட்டிலே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து வந்த பக்தர்கள் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. எல்லாருக்குமே வந்து பிரசாதம் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்து எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன சாப்பாடு கொண்டு வந்தோமோ அதெல்லாம் ஒரு கூட்டாக உட்காந்து காமன் லஞ்ச் மாதிரி உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்த இடத்துல பைரவரும் வந்திருந்தார். அவருக்கும் சரி பசிக்கு வந்து பிஸ்கெட்டு நாங்கள் சாப்பிட்ட கொண்டு வந்து சாப்பாடு கொண்டு வந்தது எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு கொடுத்தோம். அங்கே நிறைய ஆடு அதெல்லாம் இருந்தது. என் பாப்பா வந்து அவங்க கூட ரொம்பவே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்ததுங்க. நல்லபடியாக வேண்டுதலையும் நிறைவேற்றியாச்சு, வேண்டுதலையும் அவர்கிட்ட வச்சாச்சு. இதுக்கப்புறம் வரப்போகிற எல்லா காலங்களுக்கும் அவர் தான் எங்களுக்கு துணையாக இருப்பாருன்ற நம்பிக்கையோடு நாங்கள் வந்து மன நிறைவோடு வீட்டுக்கு திரும்பிட்டோம். வீட்டுக்கு திரும்பி வர வழியில் அழகாக இந்த ரோட்லேருந்து அந்த ரோட் அந்த பக்கத்துக்கு வந்து அழகாக வாத்தெல்லாம் வந்து கிராஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது அதை பார்க்கவே. அழகாக ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்கள நின்று பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போங்க, பலனடைவீங்க.